அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினமானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் முருகப்பெருமானிடம் முன் வச்சு கேட்கும்போது கட்டாயம் அதை அவர் நிறைவேற்றி தருவார். குறிப்பாக சொல்லணுன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், சொந்த வீடு மற்றும் மனை அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இது போன்ற விருப்பங்களை உடனடியாகவே அவர் நிறைவேற்றி தந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம். நாளைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் 9ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகமானது இருக்குது. மாதந்தோறும் இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து வருங்க. ஆனால் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அந்த நாளில் தான் முருகப்பெருமான் அவதரிச்சாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு 6 நாட்கள் விரதம் இருக்கும் முறை குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா 6 நாள்லாம் எங்களால் விரதம் இருக்க முடியாமல் போயிடுச்சு, நாங்கள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலான் இருக்கோம், அதுக்கான முறை சொல்லுங்கள் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த பதிவு. மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமமான தீபத்தை நீங்கள் ஏற்றி வைப்பதன் மூலமாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீரும், மேலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், நினைத்த காரியம் எல்லாமே கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். இது பூஜை மற்றும் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் இதை செய்யணும். ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்க கிட்ட சொல்லி நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து மாதவிடாய் சமயத்தில் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் வந்து இருக்கலாம். ஆனால் நீங்கள் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. விளக்கு வந்து வேறு யாராவது தான் வந்து ஏற்றி வைக்கணும். சரி, இப்போ நாளைய தினத்தில் காலையில் எழுந்ததும் நீங்கள் நேரமாக வந்து குளிச்சுக்கோங்க. இன்றைக்கே நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா வீடு, பூஜை அறை இதெல்லாம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது, பூஜை பொருட்கள் ரெடி பண்ணி வைக்கிறது இதெல்லாம் வந்து நல்லது. ஏன்னா விரதம் இருக்கிற அன்றைக்கே நம்ம நிறைய வேலைகள் செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் டயர்டாகும். அது உங்கள் வசதிப்படி நீங்கள் பார்த்து எல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் முருகப்பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்தை வந்து நீங்கள் பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, அது தொட்டு தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் விக்கிரகம் வச்சுருந்தீங்க அப்படிங்கிறது முருகனுக்கு வந்து குறைந்தபட்சம் இந்த 6 பொருட்களால் அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் பால், தேன், சந்தனம், குங்குமம் இது போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பாலாலையாவது நீங்கள் அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது நல்லது. வீட்டில் ரோஸ் வாட்டர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பன்னீரால் கூட நீங்கள் வந்து முருகப்பெருமான் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அதே போல் வேல் வச்சு வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க வேலுக்கும் கூடவே சேர்த்து இந்த அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ படம் வச்சுருக்கிறவங்க 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அதே போல் விக்கிரகத்துக்கும் வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது செவ்வரளி பூக்கள் இருக்குது இல்லையா, இந்த செவ்வரளி பூக்களை நீங்கள் மாலையாக கட்டி உங்களுடைய கையால் கட்டி போடுறது இன்னும் சிறப்பு. இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்தும் கூட அப்படியே வந்து போட்டு விடலாம். அடுத்தது காலையில் ஒரு டம்ளர் பால் வந்து நீங்கள் வச்சு உங்களுடைய விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வீட்டில் ஓம் விளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஓம் விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வச்சு காலையில் அந்த வழிபாட்டை வந்துட்டு நீங்கள் மேற்கொள்ளுங்க. இல்லை இப்போ நீங்கள் சொன்ன அந்த சூட்சமமான தீபத்தையே நாங்கள் காலையில் ஏற்றுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் ரெடி பண்ணுங்கள். சின்னதாக பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டை சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக வெற்றிலை இருந்ததுன்னா 6 வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடியது. இல்லை எங்களுக்கு வெற்றிலை வந்து கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க செம்பருத்தி இலைகள் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் 6ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதனுடைய நுனிப்பகுதியில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக அந்த தட்டில் வந்துட்டு நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு துவரம் பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு புதுசாக வாங்கி பயன்படுத்துறதும் சிறப்பு. இல்லை ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அதை வந்து போடுங்க. அடுத்தது கொஞ்சம் அரிசி எடுத்துக்கோங்க, பச்சரிசி. ஏன்னா சந்திரனுக்குரிய நாளாக இருக்கிறதுனால இந்த அரிசியை பயன்படுத்துறதும் நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த அரிசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் துவரம்பருப்பு, ஒரு பக்கம் அரிசி, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கொட்டிக்கோங்க. அதன் பிறகு நான் சொன்னேன் இல்லையா, 6 வெற்றிலையோ அல்லது 6 செம்பருத்தி இலையோ எடுத்துக்க சொல்லி, இதை வந்து நம்ம எப்போவும் முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம சஷ்டிக்கு தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரியும் வந்துட்டு நீங்கள் சுற்றிலும் அதாவது ரவுண்டாக வந்து வச்சுருங்க, வட்ட வடிவில் வந்துட்டு வச்சுருங்க. அடுத்தது முருகப்பெருமானுக்கு எப்போதுமே நம்ம 6 விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது வந்து சிறப்பு. 6 மண்ணகல் இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து ஏற்றி வைக்கிறது சிறப்பு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாகவே வேல் வந்து நடுவில் இருக்கிற மாதிரியும் சுற்றியும் 6 விளக்கு இருக்கிற மாதிரியும் வெண்கலத்தில் கூட கிடைக்குது. அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் விளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த விளக்கையும் கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக வந்து 6 தான் ஏற்றணுமா அப்படின்னா அப்படி இல்லை, ஏற்றுறதுனால ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த 6 வெற்றிலைக்கு நடுவுலையும் செம்பருத்தி இலைக்கு நடுவுலையும் ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னாலும் போதும். இப்போ ஒரு அகல் விளக்குன்னே கணக்கு வச்சுக்கலாமே. இப்போ அதில் வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்தது நெய் வந்து ஊற்றுங்க. நாளை நாளில் நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது கோடான கோடி நன்மைகளை தரும், நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் செல்வ வளத்தையும் வந்து கொடுக்கும். அதனால் நெய் வந்து விட்டு தீபம் ஏற்றுங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எந்த இடத்துல வந்து விளக்கேற்றுவீங்களோ அந்த டைல்ஸே கூட நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் சட்கோணம் வரைகிறது நல்லது. அதாவது முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த ஸ்டார் வந்து போடுவோம் இல்லையா, அதை வந்து போட்டுட்டு உள்ளே எப்பவும் போல் சரவண பவான்னு எழுதிக்கோங்க. நடுவில் வந்து ஓம்னு எழுதிக்கோங்க.
அடுத்தது இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம இப்போ எடுத்து ரெடி பண்ணி வச்சதெல்லாம் வைக்க போகிறோம். அந்த தட்டு வச்சுருங்க. இப்போ அந்த விளக்கையும் வந்து அந்த தட்டு மேலே வந்து நீங்கள் வச்சுருங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுடுங்க. அடுத்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து இந்த விளக்கில் வந்து போட போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு தான். சுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு பொருளாகவும் சொல்லுவாங்க. அதாவது வந்து சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்லி ரிலேட் பண்ணி சொல்லுவாங்க. இது நல்ல ஒரு மருத்துவ குணம் படைச்சது, அதே போல் மகத்துவம் மிகுந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஒரு சிறு துண்டு உடச்சி இப்போ நம்ம அந்த நெய் ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போடுறது சிறப்பு. இப்போ உங்ககிட்ட சுக்கு வந்து முழுசாக இல்லை பொடியாக வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அந்த பொடியை கூட நீங்கள் ஒரு பிஞ்சு ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்து இந்த இதில் போடுறது, விளக்கில் போடுறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நீங்கள் முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து அந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வைக்கலாம். எனக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச முருகப்பெருமான் மந்திரங்கள் சொல்லலாம், கந்தசஷ்டி கவசம் பாடலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். எதுவுமே பண்ண தெரியல பாட தெரியலன்னா ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் முருகா அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா போதும். இப்போ நீங்கள் மதிய வேளையில் எந்த உணவும் எடுத்துக்க வேண்டாம். காலையில் நீங்கள் அங்கே வச்சு வழிபாடு செஞ்சீங்க இல்லையா பால், அந்த பாலை கூட நீங்கள் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா குடிச்சிக்கலாம். விரத நாள் அன்றைக்கி தண்ணீர் வந்து அதிகமாக எடுத்துக்கணும், சரிங்களா? அதனால் அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது மாலை வேளையில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உணவு வகைகள் சமைங்க. ஒவ்வொருத்தங்க பார்த்திங்கன்னா 6 வகையான உணவுகள் கூட சமைப்பாங்க. ஒவ்வொருத்தங்க சாதாரணமாக சாம்பார் சாதம் பொரியல் இந்த மாதிரி கூட வந்து பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன தீபத்தை காலையிலையும் ஏற்றுனாங்க அப்படிங்கும்போது அதே தீபத்திலேயே மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் மாலை நேரத்துக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நீங்கள் செஞ்சு வச்ச அந்த உணவு வகைகளை முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போய்ட்டும் கும்பிட்டுட்டு வந்துட்டு அதன் பிறகு அங்கே கோவிலில் பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் அங்கேயே விரதத்தை விடலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். சரி, இப்போ வந்து விரதமெல்லாம் நிறைவு செஞ்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விளக்கில் ஊற்றி வச்ச அந்த நெய்யெல்லாம் குளிர்ந்த பிறகு நம்ம இதில் வந்து தானியம் பரப்பி வச்சோம் பாருங்கள், அரிசியும் துவரம் பருப்பும், அதை உங்கள் கையால் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடுகள் இருந்ததுன்னா அந்த பசுமாட்டுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுங்க. இல்லைன்னா எறும்புகள் பறவைகளுக்கு வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுங்க. ஒருவேளை இந்த திங்கட்கிழமை நாள்லேயே உங்களால் அது மாதிரி பண்ண முடியல, நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு அந்த மாதிரிலாம் நினச்சிங்கன்னா நீங்கள் மறுநாள் அந்த செவ்வாய்க்கிழமையாவது இந்த பொருட்களை வந்து தானம் பண்ணுங்கள். இதில் பயன்படுத்தின இந்த பொருட்களை நம்ம சமையலுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. இதை வந்து நம்ம தானமாக கொடுக்கறது தான் நம்ம செஞ்ச வழிபாட்டிற்கு முழு பலனை வந்து கொடுக்கும். அதனால் அவசியம் வந்து இதை செய்யுங்க. இப்படி நீங்கள் செய்கிற வழிபாட்டிற்கு உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.